ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்துக்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பிரகாரம், அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் வக்கரகதி அடைகிற சதயம் மூன்றாம் பாதத்திலிருந்து வக்கரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ரெட்ராகேஷன் சொல்லக்கூடியது, திரும்புறார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். இந்த வாரத்தில் சந்திர பகவான் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி வரலும் போகிறார். தனுசு ராசினா உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும். அதனால் வந்து கன்னியா ராசியில் ஆரம்பித்து, கன்னியா ராசின்றது சித்ரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் முடிகிற நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறார் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை. துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிகள்லையும் ட்ராவல் பண்ணுறார். இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கணுமே ஆனால் இந்த வாரத்தில் ஏகாதசி, இது ஒரு பெரிய விசேஷம், வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான காலம். இது என்ன எண்ணிக்கை அப்படின்னா பதினெட்டாம் தேதி ஏகாதசி வருது. அதாவது எப்பொழுதுமே வந்து சர்வ ஏகாதசி அப்படின்றது வந்து பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப கம்மியான நாழிகை வினாழிகை இருக்குது ஏகாதசி. அதனால் ஏகாதசி சூரிய உதயம் ஆகும்போதே ஆகிறதுனால ரொம்ப விசேஷம். அதனால் அதைத்தான் ஏகாதசின்னு எடுத்து பண்ணணும். பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ விரதம் இருக்கணும். அதாவது கஷ்டங்கள் நீங்குவதற்காக, எல்லா விதமான வெற்றிகளும் வர்றதுக்காக சிவபெருமானை வேண்டி அன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விசேஷம். இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு கேட்ட நட்சத்திரம், ஆனி மாத கேட்ட நட்சத்திரம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. இருபத்தி மூணாம் தேதி பார்த்தோம்னா அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கோம். அவமாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா மூன்று நட்சத்திரங்களோ மூன்று திதிகளோ ஒரே நாளில் வர்றதை அவமாகம்னு சொல்லுவோம். இந்த இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த இருபத்தி மூணாம் தேதி இன்னைக்கு பார்த்தீங்களே ஆனால் அவமாகம் திதியில் வருது. பிரதமை திதி சூரியன் உதிச்ச உடனே இருந்து ரொம்ப வினாழிகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு முப்பது நிமிஷம் கூட இல்லை. அந்த அன்னைக்கு ஆறரை மணியோடு வந்து பிரதமை முடிஞ்சு விடுறது. த்விதியை வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு நாழிகை இருக்கும். அதனால் அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடியே துதியை முடிஞ்சிடும். அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா திருத்தியை வந்துடும். அப்படி இருக்கும் பொழுது மூன்று திதிகள் வர்றதுனால இதை வந்து அவமாகம் அப்படின்னு சொல்கிறது. இந்த அவமாகத்தில் வந்து பொதுவாகவே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாள். இப்போ நல்ல விசேஷ காரியங்கள், சுப காரியங்கள் செய்யறதை தவிர்த்துருவோம். அதுதான் அவமாகத்தில் ரொம்பவும் முக்கியமான விஷயம். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். சந்திராஷ்டமத்தை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. என்னுடைய சேனல் பார்த்துன்னு இருக்கவாளுக்கு பார்த்தேன்னா நீங்கள் எங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னன்னு பார்ப்போம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதன் மூலியமாக எந்த ஒரு எதிரிகளும் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது யார் உங்களுக்கு பகையாக வந்தாலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிரிகளை நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் நல்லபடியாகவே இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் சமசப்தமத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எல்லா விதமான எண்ணங்களும் நீ ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் வந்து உங்களுக்கு திருமண பாக்கியம் என குரு பகவான் இருக்கிறதுனால ஏழாம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனியின் மூலியமாக சிறு சிறு செலவுகள் அதிகமாக இருக்கும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது தொழிலில் கொஞ்சம் ரொம்பவும் அலைச்சல் இருக்கும், ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நலையில் கொஞ்சம் அதாவது செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா இருந்தாலும் ராகு பகவான் குருவின் வீட்டில் இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதும், ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதும், அது தவிர பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதில் என்னென்னா மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் உதவி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். நீங்கள் நினைக்காத இடத்துலேருந்து ரேஸு, லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, மருத்துவர்கள், மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க, இரத்த வங்கிகள், இரத்த சம்பந்தமான வியாபாரங்கள் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை, அதாவது உங்களுடைய ராசியே வந்து சனி பகவான் பார்க்கறதுனாலையும், உங்கள் பத்தாம் பார்வையில் மூன்றாம் பார்வையில் செவ்வாயை பார்க்கறதுனாலையும் இந்த இந்த இது மிருகங்களை வெட்டி அதன் மூலியமாக இந்த மாமிசங்கள் ஏற்றுமதி செய்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உயிர்காரகம்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் பார்ட்னர்கள் வந்து அவர்கள் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். செவ்வாய் பகவானால் உங்களுடைய ராசிநாதனால் பார்க்கப்படுறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது. புதிய வீடு வாங்குறதுக்கு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் புதிய கடன் வாங்குவீங்க. இந்த பதினேழாம் தேதி பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொன்பதாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலும் சந்திர பகவானுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருக்கும். ராசிநாதனை பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் சந்திர பகவான் இருக்கிறதுனாலையும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே, ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வந்து ராசிநாதனை பார்க்கறதும் பெரிய ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரா சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வரார், நீச்சம் பெற்று போலர். இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. நீச்சம் பெற்ற சந்திர பகவானாக இருக்கிறதுனாலையும் குரு பகவானின் பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய திங்கிங்கில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது பத்தொன்பதாம் தேதி கார்த்தால பதினொன்னுலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஏழு மணி வரலும் உங்களுடைய ராசியில இருந்து, அதற்கு பிறகு இருபத்தி ஒன்றாம் தேதி சா சாயந்தரம் ஒரு ஏழு மணிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். மூன்று கிரகங்கள் பார்க்குறார். அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் சந்திரனை பார்க்கறது பெரிய விசேஷம். பௌர்ணமி யோகம் வருது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பொருள் வரவு வரும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வர்றது, அம்மனுக்கு வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு மஞ்சள் கலரில் போய் ஏதாவது ஒரு ஜாக்கெட் பிட்டோ இல்லைன்னா ஏதாவது துணி வஸ்திரங்கள் வந்து சமர்ப்பிச்சுட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தை இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்.